வானுதற் கன்னியை விண்ணவர் யாவரும் வந்திறைஞ்சி பேணுதற்கெண்ணிய எம்பெருமாட்டியை பேதை நெஞ்சில் காணுதற் கன்னியள் அல்லாத கன்னியை காணும் அன்பு பூணுதற்கெண்ணிய எண்ணம் அன்றோ முன்செய் புண்ணியமே.
ஒளி வீசித் திகழும் அழகிய திருநெற்றியிலே விழி பெற்றவளை தேவர்கள் எல்லாரும் வந்து வணங்கி வழிபட விழைகின்ற அபிராமி என்னும் எம்பெருமாட்டியை தொழும் வாய்ப்பு எனக்கு எப்படி ஏற்பட்டது? அறியாமை நிரந்த நெஞ்சினர்க்கு மிக அருகிலிருந்தும் கூட கண்டுகொள்ள முடியாத கண்ணியமான அவளைக் கண்டு தொழுது அவளது பேரன்பை நான் பெறுவதற்கு முற்பிறவிகளில் நான் செய்த புண்ணியங்களின் பயனே காரணம் எனக் கருதுகிறேன்.